வேயிரு தோழிமங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்றும் திருஞான சம்பந்தரின் தேவார பாடலோடு கல்யாண மாலையின் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நாம் தொடங்குகின்றோம். கல்யாண மாலையில் ஜோசியம் அப்படிங்கிறது வரன் தேடுவதும் ஜோசியத்தையும் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக நாம் பிரிக்கவே முடியாது. அதாவது பல ஆண்டுகளாக எத்தனையோ காலமாக அந்த காலத்துலலாம் குடும்பத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணாங்க. I think அவங்க வந்து ரொம்ப பெருசாக ஜோசி ஜாதகத்தை பார்க்காமே கல்யாணம் பண்ணியிருப்பாங்களா இருக்கும். அதற்கு பிறகு தெரிந்த ஃபேமிலி, அந்த ஃபேமிலி பையன் ரொம்ப நல்ல பையன், அவனை கல்யாணம் பண்ணிக்கலாம், அந்த பொண்ணு நம்ம வீட்டு பொண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. இன்னும் சொன்ன போனால் என் மாமியாரும் மாமனாரும் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்தார்கள். அவருடைய திருமணம் ஜாதகம் பார்க்காமல் செய்யப்பட்ட திருமணம். அதே மாதிரி என்னுடைய குடும்பத்தில் kalyanamalai திரு மோகன் என்னுடைய மைத்துனர், அவருக்கு பெரியவர் நட்ராஜன், நான் நாகராஜன். எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே இது வரைக்கும் ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணலை. ஏனென்றால் அப்படித்தான், அதாவது பார்த்தோம் பிடிச்சது, இந்த குடும்பத்தை தெரியும், கல்யாணம் பண்ணோம். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு என்ன காரணம், நாம் வந்து உலகளாவிய பறந்து விரிந்திருக்கோம். நமக்கு வந்து என்ன ஒரு பிடிப்பு, இந்த பையன் நல்ல பையனா, நல்ல வாழ்வானா, நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்குமா, ஒரு ஆன்மீக ப ஈடுபாடு இருக்குமா, நல்ல குடும்பத்தை சேர்ந்தவனா, இவனுக்கு வேற எந்த கெட்ட பழக்கமும் இருக்காதா, இந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஒத்துழைப்பலா, இந்த குடும்பத்தை வந்து பிரிச்சிடாம இருப்பலா, இப்படின்னெல்லாம் பார்க்கணுன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம வீட்டில் இருக்கிற பையன் பொண்ணை பற்றியே தெரிஞ்சுக்க முடியல, நாம் வரப்போகிறவங்களை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதற்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக, அதற்கான ஒரு மார்க்கமாக இன்றைக்கு ஜோசியம் என்பது நமக்கு பயன்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதனால் ஜோசியம் ஜாதகம் அப்படிங்கிறத ஒரு பக்கம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்கள்தான் ரொம்ப அதிகமாக ஜோசியம் ஜாதகம் பார்க்குறாங்க அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏனென்றால் ஜோசியம் என்பது ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானபூர்வமான ஒரு சயின்ஸ். அது அந்த சயின்ஸ் இல்லைன்னா எத்தனையோ ஆண்டுகளாக நமக்கு இன்னைக்கு வந்து ரேடார் இருக்குது, சேட்டலைட் இருக்குது, இத்தனையும் சொன்னப்புறம் கூட ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும்னு யாரும் சொல்லலை. ஆனால் பஞ்சாங்கம் சொல்கிறது இந்த இடத்தில் கனமழை என்று பஞ்சாங்கம் சொல்கிறது. எப்படி சொல்ல முடியும்? அப்போ ஏதோ ஒரு சயின்ஸ் மிகப்பெரிய அளவில் வேலை பண்ணிட்டு இருக்கு. அதில் வந்து ஏதோ ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வந்து சில தவறுகள் இருக்குது அப்படின்னு நாம நினைச்சா, ஒன்று நம்முடைய புரிதலில் ஏதாவது தவறுகள் இருக்கலாம், அல்லது அதை பற்றி பேசுபவர்கள் பெரிய விஷய ஞானம் இல்லாமலேயே வந்திருக்கலாம். ஆனால் இது எல்லாம் களைய வேண்டும் என்றால் நல்ல விஷய ஞானத்தோடு உள்ளவர்களோடு பேசினால்தான் களைய முடியும் என்பதற்காகத்தான் kalyanamalai இன்றைக்கு குருஜி சிவஸ்ரீ மணிகண்ட சிவம் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். அவரை பொறுத்தவரை உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூடியூப்ல இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னாக்க, சோஷியல் மீடியாவை பற்றி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நெகட்டிவாக சொல்கிறோமோ அதை போல் பல மடங்கு பாசிட்டிவான விஷயங்களை சோஷியல் மீடியா நமக்கு பண்ணிகிட்ருக்கு. அந்த வகையில் மக்களுக்கு ஒரு நல்ல கருத்துக்களை, திரு மோகன் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு பலம் உண்டுன்னு சொல்கிற மாதிரி சிவஸ்ரீ அவர்களுடைய வார்த்தைக்கும் மிகப்பெரிய பலம் உண்டு. ஆரம்பிக்கும் பொழுதே நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும், அம்பாள் அபிராமி உங்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல வார்த்தைகளோடு ஆரம்பிக்கும் அந்த வார்த்தைகளுக்கு இருக்கும் மரியாதையும் பலமும் தான் இன்றைக்கு அவருக்கு ஏழு லட்சத்தையும் மே தாண்டிய சப்ஸ்கிரைபர்ஸ் அவர் சொன்னால் நடக்கும் என்று நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவருடைய வார்த்தை மிக தெளிவான வார்த்தை, எந்த பூச்சும் கிடையாது. நல்லா நடக்கும்னா நல்லா நடக்கும், ஏதான ஒரு இது இருந்தால் இதை இப்படி பண்ணினீங்கன்னா நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு, வழிகாட்டக்கூடிய அளவு அவர் அவருடைய வீடியோஸ், அதை தவிர நான் பர்சனலாகவும் அவரை மீட் பண்ணி நான் புரிந்து கொண்ட விதத்தில் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்கின்ற நோக்கத்தில்தான் அவரை இன்றைக்கு நாம் கல்யாண மாலைக்கு வழிகாட்டுவதற்காக அழைத்து வந்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வருஷத்தையும் நம்ம சொல்லும்பொழுது இந்த வருஷம் மாதிரி சிறப்பான வருஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பெயர்ச்சிகளும் வரப்போகின்றது. எல்லோருக்குமான நல்ல ந இருபத்தஞ்சுங்கிறது ரொம்ப சிறப்பான வருஷம்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்தெந்த ராசிகளுக்கு திருமண பலத்தை கொடுக்க போகிறது? kalyanamalai எதை பேசினாலும் சுற்றி சுற்றி கல்யாணத்தில் தான் வந்து நிற்போம். அதாவது ஹோட்டல்காரங்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்களாம், எதை பற்றி பேசினாலும் ஒரு கிலோ உளுந்து போட்டால் நாற்பது வடை வரும் அப்படின்னு தான் பேசுவாங்களாம். அது மாதிரி கல்யாண மாலை எதை பற்றி பேசினாலும் சுற்றி சுற்றி குடும்பத்தில் கல்யாணம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பேசுவோம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் சிறப்பு பலன்கள், திருமண யோகம் எந்தெந்த ராசிகளுக்கு சுலபமாக இருக்குது, எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் நாம மெனக்கடணும், எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் அதிகம் மெனக்கடணும், இதை பற்றி பேசுவதற்காக காரைக்காலிலிருந்து கல்யாண மாலையின் அழைப்பை ஏற்று நமக்காகவே வந்திருக்கும் சிவஸ்ரீ குருஜி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, அவருடைய வார்த்தைகள் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கல்யாண மாலையின் வாழ்க்கையிலும் ஒளிகாட்டக்கூடியதாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சிக்குள் செல்கின்றோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான உணர்வை, நேர்மறையான சிந்தனைகளை கொடுப்பதற்கான நிகழ்வு அது. அதை பற்றி குருஜி அவர்கள் இப்பொழுது பேசுவார். நன்றி.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பரென்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அபிராமி பட்டர் வந்து இந்த பாடலை எழுதும் பொழுது இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமில்லை, இந்த லோகத்தில் இருக்க அத்துணை பேருடைய எண்ணங்களை இந்த ஒரு பாடலிலே கொடுத்துருப்பார். நம்ம இந்த லோகத்தில் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு என்ன தேவைன்னா தனம், பணம் தான் வேணும். அந்த பணத்தை அம்பாள் ஃபஸ்ட்டு கொடுப்பா. தனம் தரும் அப்படின்னா, தனம்னா பணம் மட்டுமல்ல, நமக்கு எல்லா செல்வங்களையும் ஒரே வரியில் கொடுத்துருவா. நமக்கு என்ன தேவையோ அந்த செல்வங்களை ஒரே வரியில் கொடுப்பா. அப்படிப்பட்ட அம்பாளை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைச்சதுக்கு மோகன் சார் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மீரா நாகராஜன் அம்மா அவர்களுக்கும் இந்த கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கும் எனது மனப்பூர்வமான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை இதே கோயம்புத்தூரில் கரட்டுமேடு முருகன் கோயிலில் தான் ஆரம்பமானது. இது நிதர்சனமான உண்மை. முதல்ல நம்ம வந்திருக்க எல்லாருக்கும் என்ன ஒரு சந்தேகம் இருக்கும், எப்படியாவது இந்த வருஷம் என் வீட்டில் இருக்கிற என் பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துடணுங்க. பக்கத்தோடு அடுத்த வீடெல்லாம் கல்யாணம் நடக்குது, என் பிள்ளைகளுக்கு நல்ல திறமை இருக்குது, ஆனால் என்னன்னு தெரியல, வரன் வந்து வாசலுக்கு வருது, பார்க்குறோம், நடக்க மாட்டேங்குது. இந்த ஒரு கவலையோடு இந்த படியை நீங்கள் மிதிச்சிருப்பீங்க. நிச்சயம் சொல்கிறேன், நம்ம எல்லாருக்குமே நான் ஒரே ஒரு செய்தி சொல்லுவேன், நீ எந்த பரிகாரமும் பண்ண வேணாம் ராஜா. நான் என் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் சொல்கிறது, ஜோதிடம் பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சொல்கிறது, நீ எந்த பரிகாரமும் பண்ணாத. ஆனால் டெய்லி பகவான்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு பிரார்த்தனை பண்ணோம்னா தினசரி நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆ இந்த கேட்டார்ல செய்வோம் அப்படின்னு.
அப்போ என்றைக்குமே பிரார்த்தனைகளில் தான் பலம் இருக்கே தவிர பரிகாரத்தில் கிடையாது. முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். மோகன் சாரோடைய ஒரு சிரிப்பு ஒன்று இருக்குது. இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சி வெற்றி மட்டும் இல்லை, எத்தனையோ ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுடைய மன வாழ்க்கை நல்லா நடந்திருக்கு, திருப்தியாக இருக்காங்கன்னா ஐயாவுடைய சிரிப்பு தான். பல மன வலியோடு இந்த இடத்துக்கு வருவீங்க. அவருடைய சிரிப்பை பார்த்தோன்னா நமக்கு முதல்ல ஒரு சந்தோஷம் வந்துடும். எப்படி நடந்துரும்ப்பா, எப்படி என் பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சிருவோம்ப்பா, உண்டா இல்லையா நீங்கள் சொல்லி பாருங்க. வரும்போது ஒரு நம்பிக்கை இல்லாமல் கூட வந்திருக்கலாம், போய் பார்ப்போம் எத்தனையோ பேர் இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு. ஆனால் அவர் பக்கத்தில் வந்து உட்காந்தோன்னே உங்களுக்கு கைக்குள்ள ஒரு கண்டிப்பாக ஒரு ஷிவர் வந்திருக்கும். ஏன்னா அது மாதிரி சிரிப்பை நமக்கு ஆண்டவன் இன்னும் கொடுக்கலையே இல்லையா? இது வரம். இந்த வரம் பெற்றவர்களை நம்ம சந்தித்தாலே போதும், நமக்கு முதல்ல பலம் கிடைச்சிரும். வரம் பெற்றவர்களை சந்தித்தால் பலம் கிடைக்கும். நல்லா தெரிஞ்சிங்க, நீங்கள் கோவில்களுக்கு போனாலே போதும், சுவாமி உங்களை பார்த்துப்பார். அந்த ஏதோ ஒரு கோவிலுக்கு போய் நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணதுனால மட்டும்தான் இன்னைக்கு இந்த கல்யாண மாலையில் வந்து கலந்துக்கிற பாக்கியம் கிடச்சிருக்கு. இதோடைய விளைவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிச்சயம் திருமண வைபோகம் நடக்கும். இது நிதர்சனமான உண்மை, வார்த்தைக்காக இல்லை. கொஞ்சம் நம்ம முயற்சி பண்ணணும், அவ்வளவுதான். இங்கே வந்தீங்க, என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கும், என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நிம்மதியோடு நீங்கள் புறப்பட்டு பாருங்கள். இந்த வருஷத்தில் அதுக்கான பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது உண்மையான விஷயம். ஏன்னா ஒரு வேலைக்கு போகிறோம், இன்டர்வியூக்கு போகிறோம், போன உடனே அங்கே பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்குமா கிடைக்காதா தெரியல அப்படின்னு நினச்சிக்கிட்டே உட்காந்துருந்தோம்னா கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். என் எப்படி இருந்தாலும் என் திறமைக்கு இன்றைக்கி வேலை கிடச்சிரும் அப்படின்னு நம்பிக்கையோடு இன்டர்வியூவில் உட்காந்துருப்பான் பாருங்கள், அவனுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். இந்த நம்பிக்கை தான் நமக்கு முதல் விஷயம். அதை இந்த வருஷத்தில் முதல்ல கொண்டு வருவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்க போகுது. நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பும் நம்ம வீட்டில் கல்யாண சத்தம் கேட்கணும், மேளம் கெட்டி மேலே சத்தம் கேட்கணும், வாழை மரம் கட்டணும், உண்டா இல்லையா? இது நடக்கணும்னா ஒரே ஒரு விஷயம் செஞ்சால் போதும். ஒன்று, நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதம் கண்டிப்பாக வாங்கணும். தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், இது வரைக்கும் சில உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு இருக்கலாம், அந்த உறவை திரும்பி பார்க்காம நம்ம இருந்திருக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த உறவுகளை இந்த வருஷத்தில் நம்ம முதல்ல ஒன்று கொண்டு வரணும். அவங்கள்ட்ட பிளெஸ்ஸிங். இன்றைக்கெல்லாம் ஃபோன் இருக்குது, ஜஸ்ட்டு ஒரு ஃபோன், நேராக பார்க்க விருப்பம் இல்லையா, ஒரு ஃபோன் எடுத்து தாத்தா சௌரியமாக இருக்கேலா, நமஸ்காரம், என்ன ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் போதும். திடீர்னு தாத்தாவுக்கே அப்படியே ஹைப்பர் ஆகிடுவார். என்னமோ தெரியல, என் பேரன் திடீர்னு நமஸ்காரம் கேட்குறான் அப்படின்னு ஆசீர்வாதத்துக்கு உடனே பண்ணுவார். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒன்றாம் தேதி எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற பெரியவர்கள்ட்ட ஒரு நமஸ்காரத்தை பண்ணி பாருங்க. அவங்க பிள்ளைங்க நமஸ்காரம் பண்ணால் போதும், அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த வருஷத்தில் குறையே இருக்காது. நம்ம இதை விட்டுட்டு காலையில் மூணு மணிக்கு கோவிலுக்கு போகணும்னு அவசியமே இல்லை. இதை மட்டும் இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே செய்யுங்க. இந்த வருஷத்தில் முதல் கட்டமாக உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கும்.
இரண்டாவது, நான் சொல்கிற சில விஷயங்களை மட்டும் நீங்கள் கேட்டுங்கோ, ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கணும், பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த வருஷம் செஞ்சு பார்ப்போம், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த வருஷத்தில் என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆயிடுங்கிற நம்பிக்கையை வச்சுக்கணும். நம்பிக்கை ஃபஸ்ட்டு. நீங்கள் என்ன தடை வந்தாலும் அந்த நம்பிக்கை உங்களை காப்பாற்றும். ஏன்னா இன்றைக்கி நல்லா தெரிஞ்சுங்க, நம்மளுடைய மன வலிமையை யார் தெரியுமா தடுத்து நிறுத்துகிறாங்க? நம்ம பக்கத்தில் உள்ளவங்க தான். உண்மையாக நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சி சந்தோஷமாக இன்றைக்கி இந்த வாட்டி என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகிடும்னு நினச்சிங்கன்னா, பக்கத்தில் உள்ளவங்க கேட்பான், நீ என்ன ராசி அப்படின்வான். நான் தனுசு ராசி, மூல நட்சத்திரம். மூலத்துக்கெல்லாம் கல்யாணமே ஆகாது அப்படின்னுவான். நமக்கு பக்குன்னு இருக்கும். முதல்ல இவனை மாதிரி உள்ள பேச்சுகளை பக்கத்தில் உள்ளவனை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பிடிச்சா பழகுங்கோ, பிடிக்கலன்னா அவள் நல்ல வார்த்தை சொல்லலைன்னா அவள் பக்கமே நிற்காதீங்க. இன்றைக்கி கல்யாண மாலைக்கு வந்திருக்கீங்க. மோகன் அண்ணா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்? நிச்சயமாக கல்யாணம் ஆகிடும், கவலைப்படாதீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் இந்த வார்த்தை எனக்கு இனிமேல் நான் சொல்கிறேன், எங்கே கடவுள் வரம் வாங்கி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் மோகன் அண்ணாட்ட. அப்போ வந்து அந்த அண்ணா அந்த வார்த்தையை சொல்லும்போது நமக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். நல்ல மருமகன் நம்ம ஆற்றுக்கு வந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்ல வார்த்தைகள் சொல்கிறவர்களோடு இந்த வருஷம் பழகணும். இவ்வளோ தான் முக்கியம். இது உங்களுக்கு இந்த வருஷத்தில் ரெட்டிப்பு பலனை கொடுக்கும். ஜாதகம்லாம் அப்புறமா. மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமாக கேளுங்க, ஜோதிடத்தை முழுமையாக நம்புங்க. நான் தப்பு சொல்லவே இல்லை. இன்றைக்கி ஜாதகம் வந்து இங்கே கொடுக்குறீங்க கல்யாண மாலையில், உங்களுக்கு வந்து ஒரு வரன் வந்திருக்கு, உங்களுக்கு ஓகேன்னு தெரியுதுன்னா நேராக பொண்ணாத்தில் பேசுங்க, பையனாத்தில் பேசுங்க, என்ன ப்ரொசீஜரோ அந்த பிளான் படி போங்க. பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சிருந்தா அந்த கல்யாணத்தை கன்ஃபார்ம் பண்ணுங்க. கன்ஃபார்ம் பண்ணுங்க. அதில் எந்த மாற்றமும் உங்களை, எந்த கிரகங்களும் உங்களை தோல்வி அடைய செய்யாது. எந்த சுவாமியும் உங்களை தோல்வி அடைய செய்ய மாட்டார். சிவபெருமான் வந்து அம்பால பார்வதியே கல்யாணம் பண்ணிட்டார். ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணிட்டார். நான் கேட்குறேன், ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணார்? எங்கேயாவது நடந்ததா? அந்த அம்மா படாத பாடு படுத்து கடைசியில் அந்த அம்மா கல்யாணம் பண்ணதுனால தான் பாதி உடம்பே கொடுத்துட்டார். ஒரு வீடு சந்தோஷமாக இருக்குன்னா அந்த வீட்டில் ஆத்துக்காரி அவள் மனைவி சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீடு சந்தோஷமாக இருக்கும். இதை சிவபெருமான் புரிஞ்சுக்கிட்டார். நம்ம புரிஞ்சுக்கிறத விட சுவாமி புரிஞ்சுக்கிட்டார். அதனால தான் பாதியை இடப்பாகத்தை கொடுத்துட்டார். வீட்டில் பெண்கள் என்ன சொல்கிறாங்களோ நம்ம கேட்கணும். நான் நிறைய வீட்டில் நிறைய வீடுகள் இன்றைக்கி சக்ஸஸாக இருக்குன்னா பெண்கள் சொல்கிறதுனால தான். அதனால் இந்த கல்யாண மாலை மூலமாக ஒரு வீட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும்னா இது மாதிரி சொன்ன விஷயங்களை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதற்கு பிறகு பகவான் உங்கள் பக்கத்தில் அப்படி சும்மா சேரை போட்டு உட்காந்துருப்பார். நீங்கள் என்ன சொல்கிறாலோ பகவான் கேட்பார். உங்களுக்கு ஈஸியாக எல்லா ட்ராக்கும் வழி திறக்கும். ஆனால் அதை விட்டுட்டு நான் போய் அவரை போய் பார்க்க போகிறேன், இவரை போய் பார்க்க போகிறேன்னு மனசை இன்னிலேருந்து தூக்கி வச்சிடணும். உங்கள் மனசு எல்லாம் கல்யாண மாலையை மட்டும்தான் நினைக்கணும். நான் கல்யாண மாலையில் பதிவு பண்ணியிருக்கிறேன், எனக்கு கல்யாணம் நடக்கும்.
நான் இந்த வழியெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு கல்யாணம் நடக்கும். இந்த நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் கல்யாண பத்திரிக்கை அடிக்கப்படும். முதல் பத்திரிக்கை எனக்கு கொடுப்பீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு அஞ்சு ராசிக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? மீதி ஏழு ராசி கவலைப்படாதீங்க. என்றைக்குமே பெஸ்ட்டாக இருக்கிறவங்கள ஃப்ரண்ட்டில் அனுப்பிட்டோம்னா நாம் எல்லாம் அவள் பின்னாடி ஈஸியாக வெளியில் வந்துடலாம். இது ரொம்ப ஐடியா. மூணுனா யார்? குரு. இந்த குருவோடைய ஆதிக்கம் பெற்று இந்த வருஷம் பிறக்க போது தமிழ் வருஷம், விசுவா வசு வருஷம். அந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் திருமணம் நடந்தேறும்.